வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டாக ஒரு விஷயம் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது HEART ATTACK பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு அவேர்னஸ் மாதிரி தான் இந்த வீடியோங்க. ஏன்னா இப்போ வந்து முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது வயசு அறுபது வயசு மேலே தான் HEART ATTACK வரும். அது வந்து ரொம்ப ரேராக தான் வரும்னு வச்சுங்களேன். அதுவும் எப்படி சிம்டம் இருக்குன்னா, மெயினாக வந்து நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் லெஃப்ட் சைடில் ஹார்ட்டில் வந்து பயங்கரமாக பெயின் இருக்கும். ப்ளஸ் ரொம்ப வந்து ஸ்வெட் ஆகும், பயங்கரமாக வேர்க்கும், அப்புறம் ரொம்ப மூச்சு விட கஷ்டப்படுவாங்க. இதுதான் HEART ATTACK-ஓட அறிகுறிங்கிறது நம்ம காலங்காலமாக நம்ம இதான் நினச்சிட்டு வரோம். இப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறோம். அதுவும் இல்லாமல் ரொம்ப ரேராக தான் வரும், கொஞ்சம் வயசானவங்களுக்கு தான் வரும். யங்ஸ்டர்ஸ்லாம் அதை பற்றி நினைக்க மாட்டோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, நாற்பது வயசுக்கு மேலே வந்து கம்ப்ளீட்டாக செக் பண்ணிக்கிறது நல்லதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நாற்பது வயசு ஆனாலே நீங்கள் வந்து ஒரு மாஸ்டர் செக்அப் பண்ணுங்க, வருஷத்துக்கு ஒரு செக்அப் பண்ணிக்கங்க அப்படின்றாங்க. ஸோ அது ஒரு விஷயம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயசு வித்தியாசமே யாருக்கு வரும், எப்போ வரும் எதுவுமே தெரிய மாட்டேங்குது. அது என்ன காரணமும் புரிய மாட்டேங்குது. பலவி பலவிதமான காரணங்கள் சொல்கிறான். ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், அப்புறம் வந்து சரியாக தூக்கம் இல்லாது, ஹெல்த்தி ஃபுட் இல்லாமல் ரொம்ப வந்து ஃபேட்டி ஃபுட்டு சாப்பிட்றது, உடல் உழைப்பு இல்லாதது, இது மாதிரி நிறைய காரணம் சொல்ல, கொரோனா இன்ஜெக்ஷனு, இந்த வேக்சின் போட்டோம்ல, அப்படியே நிறைய காரணங்கள் சொல்லப்படுது. ஆனால் என்னன்னு கரெக்டாக தெரியாது. நம்ம தெரிஞ்சால் அதை நம்ம அவாய்ட் பண்ணலாம். ஆனால் வந்து எதுன்னே தெரியாமல் சின்ன பசங்களுக்கு கூட வருது பாருங்க. சின்ன பசங்க எட்டு வயசு, பத்து வயசு, இருபது வயசு, முப்பது, நாற்பது, இந்த மாதிரி வயசு விதி யாருக்கு வரும், என்ன வரும். அதுவும் நிறைய வந்து சில பேர் வந்து உட்காந்துட்டே இருக்காங்க, எழுதிட்டே இருக்காங்க, அப்படியே விழுந்துடுறாங்க. அப்புறம் வந்து இப்போ இல்லை கல்யாணம் நடக்குது, அங்கே பாட்டு பாடிட்டு இருக்காங்க, அந்த மைக் பிடிச்சி அப்படியே வந்து விழுந்துடுறாங்க. இது மாதிரி நிறைய இன்சிடென்ட்ஸு. இப்போ டான்ஸ் ஆடுறாங்க, அப்போ விழுந்துடுறாங்க, எக்ஸசைஸ் பண்ணுறாங்க, அப்போ விழுந்துடுறாங்க. இது மாதிரி நிறைய வந்து சடன் டெத்து ஆகுதுங்க. இது வந்து இருக்கிறப்ப எதனால் வருது அப்படிங்கிறது தெரியாட்டி கூட நம்ம வந்து எப்படி வந்து HEART ATTACK தானா அப்படிங்கிறதுக்கு உனக்கு எப்படியுமே HEART ATTACK வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தருக்கு HEART ATTACK வருதுன்னா உடனே வந்துடாதுங்க. அது கண்டிப்பாக மினிமம் ஒரு த்ரீ ஹவர்ஸ் முன்னாடி வந்து ஏதாவது அறிகுறி இருக்கும், இல்லை மொதல் நாள் இருக்கும், இல்லை காலையிலேருந்து இருக்கலாம். அது மாதிரி கண்டிப்பாக அறிகுறிகள் இருக்கும். அதை நம்ம வந்து நோட்டீஸ் பண்ணுறதில்ல. சும்மா இப்படி சாதாரண இப்படி தானே அப்படின்னு சொல்லி நம்ம அசால்ட்டாக விட்டுடுறோம். அது வந்து இப்போ வந்து அது வந்து உயிருக்கு வந்து எவ்வளோ உயிர் போச்சுன்னா வராது. அது நம்மளை விட மற்றவங்களுக்கு, நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்குலாம் எவ்வளோ பெரிய இழப்பாக இருக்கும் யோசிக்கணும். ஸோ அது என்ன பண்ணலான்னா, இப்போ நிறைய பேருக்கு வந்து எப்படின்னா, இப்போ அறிகுறிங்கிறது பலவிதமாக வருது. உங்களுக்கு வந்து மெயினாக ஸ்வெட் ஆகுது, செஸ்ட் பெயின் இருக்குது ஒன்று. அது தவிர வந்து முதுகு வலி பயங்கரமாக வருது, அப்புறம் வந்து வாமிட் வருது, டயரியா மாதிரி லூஸ் மோஷன் போகுது, அப்புறம் கேஸ்ட்ரைட்டிஸ் ப்ராப்ளம் மாதிரி வருது, நெஞ்செரிச்சல் வருது, இது மாதிரி நிறைய வந்து நிறைய வருது. ஸோ நம்ம வந்து என்ன பண்ணுறோம், இதெல்லாம் வந்து நம்ம நெஞ்செரிச்சல் தானே காரமாக சாப்பிட்டதுன்றோம், கேஸ்ட்ரைட்டிஸ் ப்ராப்ளம் நமக்கு நார்மலாக வரது தானே, அது முதுகு வலினா வேலை செஞ்சுருப்போம் அதனால தான் முதுகு வலி சொல்லி இதெல்லாம் அசால்ட்டாக விட்டுறோம். ஸோ நெஞ்சு வலிச்சா மட்டும்தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து அறிகுறிகள்லாம் வந்து வருது. ஆனால் நம்ம வந்து இது அசால்ட்டாக வந்து அவ என்னன்னே தெரியாமல் நம்ம விட்டுறோம், சாதாரண இப்படின்னு சொல்லி விட்டுறோம். ஸோ அப்போ வந்து கண்டிப்பாக வந்து இப்போ இப்போ உங்களுக்கு மெயினாக வந்து HEART ATTACK பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து இந்த விடிகாத்தால தான் வரும்னு சொல்லுவாங்க. காலையில ஏர்லி மார்னிங் பிரம்ம முகூர்த்தம்ன்றாங்க. அது மாதிரி இந்த மூணு நாலு அஞ்சு ஏர்லி மார்னிங் தான் அப்படி வரும். அப்போ வந்து எல்லாரும் தூங்கிட்டு இருப்போம். ஸோ வர்றவங்களுக்கு சமயத்தில் வந்து அவங்களுக்கே வந்தால் கூட தெரியாது, தூக்கத்திலே கூட அவங்களுக்கு சமயத்தில் உயிர் போயிடும். அது மாதிரிலாம் கூட நடந்திருக்குது. அதனால உங்களுக்கு வந்து எப்படிதான் இப்போ காலையில் விடிகாத்தால வருதுன்னா முத நாளே அது சிம்டம் தெரிஞ்சிருக்கலாம். இல்லை மொதல் நாள் காலையிலேயே இல்லை மத்தியானம் ஏதாவது சிம்டம் தெரிஞ்சிருக்கும். அது நம்ம என்னன்னு வந்து அப்படி இருக்கிற சமயத்தில் நம்மளுக்கு வந்து நம்மளே வந்து சில வந்து பரிசோதனை செஞ்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு இப்போ டாக்டர்ஸ் சொல்கிறாங்க. என்னென்னா எஸ்டிஆர் அப்படின்னு சொல்லி மூணு வார்த்தைகள். இது என்னென்னா, எஸ்ன்னா வந்து ஸ்மைல், டீன்னா வந்து டாக்கு, ஆர்னா வந்து ரைஸ் போத் ஆர்ம்ஸ். இது மூணு தான் பண்ண சொல்கிறாங்க டாக்டர்ஸ். எப்படின்னா இதை வச்சே வந்து நம்ம அது டிஸ்கம்ஃபர்ட் இருந்ததுன்னா செய்ய முடியல கஷ்டமாக இருந்தால் உடனே வந்து நம்ம இது ஹார்ட் அட்டாக்கோட அறிகுறி சொல்லி உடனே ஹாஸ்பிட்டல் போயிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால வந்து ஒரு பத்து இருபது சதவீதம் வந்து நம்ம உயிரிழப்பை தடுக்கலாம்னு சொல்கிறாங்க. எப்படின்னா அது அதாவது இது மாதிரி பண்ணி பார்த்தா நிறையவே அது பர்சன்டேஜில் தடுக்கலாம். ஆனால் பண்ணுறதில்ல. அது என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து இப்போ நம்மளுக்கு வந்து ஏதாவது அறிகுறிகள் ஏதோ வந்து காரணமே இல்லாமல் வேர்க்குது, இல்லை ஏதாவது வந்து மயக்கமாக இருக்குது, வாமிட் வர மாதிரி இருக்குது, எந்த காரணமும் இல்லாமல் சடன் நம்ம உடம்பை பற்றி நம்மளுக்கு தெரியும். ஸோ இது மாதிரி சடனாக ஏதாவது வந்ததுன்னா என்ன பண்ணணும், ஆனால் பயப்படக்கூடாது, பேனிக் ஆகாமல் வீட்டில் யாராவது இருப்பாங்க அவங்ககிட்ட சொல்லிட்டு முதல்ல வந்து பேசணும், ஸ்மைல் பண்ணணும். ஸ்மைல் பண்ணுறப்ப என்னென்னா உங்களுக்கு ஈஸியாக நார்மலாக ஸ்மைல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டோம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது பேச சொல்லணும். நிறைய அவங்க கூட இருக்கவங்ககிட்ட நல்லா பேசணும், நம்ம கேள்வி கேட்டு பேச சொல்லணும். அவங்க நல்லா வந்து ஒரு மூச்சு வாங்காமல் நல்லா ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இல்லாமல் ஃப்ரீயாக பேசுகிறாங்களா அதை பார்க்கணும். அடுத்தது என்ன பண்ணணும், ரைஸ் போத் ஆர்ம்ஸ். இதில் வந்து கையை ரெண்டு கையும் வந்து மேலே வந்து அப்படியே தூக்க சொல்லணும். தூக்க சொல்கிறப்ப அவங்க வந்து ஃப்ரீயாக தூக்குறாங்களா, தூக்குறப்ப ஏதாவது நெஞ்சில் வலி இருக்கா, அதை வந்து நோட்டீஸ் பண்ணணும் நம்ம. ஏன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களே பார்த்துக்கிட்டா கூட லைட்டாக வலி கண்டுக்க மாட்டாங்க, நம்மளுக்கு அது முகம் காட்டி கொடுத்துரும். ஸோ இன்னொருத்தவங்க வந்து கையை ரெண்டையும் தூக்க சொல்லணும். அப்போ நல்லா ஃப்ரீயாக தூக்கி இப்படி இறக்குறாங்கன்னு வச்சுக்க, ரெண்டு மூணு தடவை பண்ண சொல்கிறப்ப ஒன்றுமே பிரச்சனை நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டோம்னா ஓ ஓகே. அதுக்கப்புறம் என்ன பண்ண சொன்னால் புதுசாக இன்னொன்று என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா ஆராய்ச்சியில் நாக்கை வந்து நீட்ட சொல்கிறாங்க. நாக்கை நீட்டுறப்ப அந்த நாக்கை வந்து ஸ்ட்ரெயிட்டாக நீட்டிட்டோம்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நார்மல்னு வச்சுக்கலாம். ஆனால் ஸ்டெ நீட்டுறப்ப ஸ்ட்ரெயிட்டாக நீட்ட முடியாமல் ஒரு ரைட் சைடாவோ லெஃப்ட் சைடாவோ வளைஞ்ச மாதிரி போச்சுன்னு வச்சுக்க, இப்போ நீட்டினோம்னா நாக்கை நீட்டினோம்னா அப்படின்னு நீ நே நேராக நீட்டுவோம் நம்ம. அப்படி இல்லாமல் ஒரு மாதிரி ரைட் சைடாவோ போச்சோ இல்லை லெஃப்ட் சைடாவோ போச்சுன்னு வச்சுங்களேன், அது வந்து ஏதோ சம் ப்ராப்ளம் ஹார்ட்டில் இருக்குன்னு அர்த்தமாகும். ஏன்னா உங்களுக்கு வந்து நம்மளுக்கு உடம்புல ஏதாவது எந்த பிரச்சனை வந்தாலும் முதல்ல வந்து போகிறது வந்து மூளைக்கு தான் தெரியும். ஸோ அது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு எச்சரிக்கை கொடுக்கும். அந்த எச்சரிக்கை தான் வந்து இது மாதிரி டிஸ்கம்ஃபர்ட்ஸு வலி அப்படிலாம் வரதெல்லாம் காரணம். ஸோ அது வந்து நம்மளுக்கு ஒரு மணி அடிக்கிற மாதிரி ஒரு எச்சரிக்கை கொடுத்தோம், நம்ம வந்து உஷாராக வந்து பண்ணணும், உடனே நம்ம ஹாஸ்பிட்டல் போயிடணும். இது வந்து நம்ம இதுவாக இருக்குமோ அதுவாக இருக்குமோ நாளைக்கு போகலாம் அப்படி போகலாம் தள்ளி போடக்கூடாது. ஏன்னா ஹாஸ்பிட்டல் போயிட்டோம்னா உடனே செக் பண்ணி இது மாதிரி தெரிஞ்சு ஒரு த்ரீ ஹவர்ஸ்க்குள்ளே போயிட்டோம்னு வச்சுங்களேன் ஹாஸ்பிட்டலுக்கு, கண்டிப்பாக வந்து உயிரிழப்பை தடுக்கலாம், காப்பாற்றிடலாம் டாக்டர்ஸ் சொல்கிறாங்க. ஸோ இது வந்து நம்ம எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. அதனால வந்து கண்டிப்பாக நம்ம ஷேர் பண்ணுங்க நம்மளுக்கு தெரிஞ்சவங்க. நானே பார்த்துருக்கேன், எனக்கு தெரிஞ்சு ரெண்டு மூணு தடவை கேள்விப்பட்டிருக்கேன். ஒருத்தர் கூட வந்து அவர் கோயில் போயிருக்கிறாரு. கோயில் போயிட்டு அங்கே சாமியெல்லாம் கும்பிட்டு பூஜையெல்லாம் பண்ணுறப்ப பயங்கரமாக செட் ஸ்வெட் ஆயிருக்கு. அவர் என்ன பண்ணுறாரு, ஓ நம்ம வந்து கோயில் உள்ளார இருக்கிறோம், ஃபேன்லாம் கிடையாது, அதனால தான் இருக்குன்னு அவரையும் நினச்சிக்கிறார். நினச்சிக்கிட்டு வந்துட்டு வீட்டில் போய் பிரசாதம்லாம் கொடுத்துட்டு வந்து கிளம்புறாரு. கிளம்புறப்ப திருப்பி ஒரு மாதிரி ரொம்ப வேர்க்குது, ஒரு மாதிரி டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஏதோ சம் பண்ணுது அவருக்கு. அதை வந்து அவர் அலட்சியப்படுத்திட்டு சரி கொஞ்ச நேரம் இருந்துடுறேன் சொல்லி இருந்துறாரு, போறாரு. அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் அப்படியே ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்லி ஃபேனை போட்டு உட்காந்து போயிட்டு அதுக்கப்புறம் அவருக்கு HEART ATTACK வந்துடுது. ஸோ இது வந்து ஆரம்பத்திலேயே வந்து அவங்க கோயிலில் இருக்கப்பே வரப்பே ஒரு எப்போதும் வேர்க்கிறதுக்கும் இதுக்கும் உங்களுக்கு தெரியும் டிஃப்ரென்ஸ். அப்பயே செக் பண்ணியிருந்தா காப்பாற்றிருக்கலாம். அது ஒன்று. அது மாதிரி சில பேருக்கு வந்து முதுகு வலி அப்படின்னு சொல்லிட்டு முதுகு வலி வந்துட்டு ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் முதுகு வலி வருது, கேஸ்ட்ரைட்டிஸ் ப்ராப்ளம் வருது, ரொம்ப நெஞ்சு எரிச்சல் மாதிரி வருது. அதை வந்து அவங்க வந்து இதனால தான் அவங்களே காரம் சாப்பிட்டேன், இது சாப்பிட்டேன், கேஸ்ட்ரைட்டிஸ் பொருள் மாதிரி ஏதாவது உருளைக்கிழங்கு சாப்பிட்டேன், அப்படி சாப்பிட்டேன், அதனால தான் அப்படி வந்தது அவங்களே நினச்சிக்கிறது. முதுகு வலினா சரி வேலை செஞ்சேன் முதுகு வலி, இல்லைன்னா வந்து உட்காந்து குனிஞ்சிருந்தேன் அதனால முதுகு வலி, அவங்கவுங்களே சமாதானப்படுத்திக்கிறாங்க. அதை அந்த நேரத்தில் வந்து நம்ம செக் பண்ணியிருந்தோம்னா கண்டிப்பாக காப்பாற்றிருக்கலாம். அது மாதிரி நிறைய இன்சிடென்ட்ஸும் ரெண்டு மூணு நான் கேள்விப்பட்டிருக்கேன், நேர்லேயும் பார்த்துருக்கேன். அதனால நம்ம வந்து உயிரிழப்பை தடுக்கிறதுக்கு டாக்டர்ஸ் கண்டிப்பாக வந்து இது எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக நீங்களும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு முடி நம்ம வந்து கண்டிப்பாக வந்து உயிரிழப்பை தடுக்கலாம். இது வந்து நம்ம இப்போ நிறைய வந்து இப்போ நம்ம இப்போ முன்ன மாதிரிலாம் கிடையாது. இப்போ நிறைய வந்து அவேர்னஸ் என்னென்ன பண்ணும் எல்லாம் சொல்லி சோஷியல் மீடியா மூலிமா எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ தெரிஞ்ச சில பேருக்கு நம்ம நாலு பேருக்கு எதாவது வந்ததுன்னா கூட நம்ம பக்கத்துலேருந்து இவன் சொன்னால் கண்டிப்பாக உயிரிழப்பை தடுக்கலாம். அது வந்து உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.